உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம்.
Normal delivery நல்லதா கெட்டதா? இல்லை உங்கள் கருத்து அப்படி தானே? Normal delivery நல்லதா கெட்டதான்லாம் இல்லை. முதல்ல டெலிவரி எப்படி ஆகுது அப்படின்னு பார்க்கணும். குழந்தை எப்படி பிறக்குது, குழந்தை பிறப்பு உறுப்பு வழியாக வெளியே வரும். எப்படி வரும்? பிறப்புறுப்பில் ரெண்டு ஓட்டை இருக்கும். பெண் ஒரு பிறப்புறுப்பில் உச்சாவரத்துக்கு ஒரு ஓட்டை, கர்ப்பவாசல்னு ஒன்று இருக்கும். கர்ப்பவாசல் வழியாக உள்ளே போய் இது கருவறை, கருவூரார் இப்படிலாம் பேசுவாங்க. நாமெல்லாம் அங்கே தான், நான் அப்படி தான் வந்திருப்பேன், நீங்கள்லாம் அப்படி தான் வந்திருப்பீங்க. சில பேர் அர்த்தம் எடுத்திருப்பாங்க. எங்கள் ஊரில் ஒரு ஒரு குடும்பம் இருக்குது. அது மூணு நாலு பிள்ளை பெற்ற ஒரு அம்மா, பேர்லாம் சொல்ல மாட்டேன், கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்க பிரச்சனை, நான் சொல்ல பேரெல்லாம் சொல்ல, ஊர் மட்டும்தான். ஊரில் என் ஊரில் எவ்வளோ பேர் இருப்பாங்கல்ல, என் ஊர் பெருசு, தெருவில் நினச்சிட்டாங்கன்னா அது அவங்க பிரச்சனை. இந்த புள்ள சம்பாதிச்சு நல்லா வசதியாகிறான் வசதியாகிறான் அவங்க அம்மாக்காரி என்னை என்ன கவனின்றா, எனக்கு என்ன பண்ணாங்க, நீ அந்த அந்த ரெண்டு பேரும் பெற்ற மாதிரி என்னை பெற்ற, என்னை அர்த்தம் ஏற்ற, நான் ஏன் செய்யணும்னு கேட்டான். இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான கோணங்களெல்லாம் நான் வந்து என் நான் கிராமத்துலேருந்து என் வாழ்க்கையிலேயே கற்றுன்னு வந்துக்கிறேன். பெருசாக போய் நான் இதிகாச புராணங்கள்லாம் வச்சுலாம் கற்றுக்கல, சுற்றி நடந்த சம்பவம் தான். அவங்க பேர் என்ன பண்ணேன், பெத்த என்னென்ன பண்ணேன், அறுத்து தானே எடுத்த, அறுத்தத்தை நான் ஏன் உனக்கு செலவு பண்ணணும், நான் ஏன் உனக்கு கவனிப்பேன், பெத்த புள்ளைங்க போ, நான் உனக்கு பெத்த புள்ள இல்லை. இப்போ பிரச்சனை எங்கடான்னா அர்த்தம் எடுத்தீங்கன்னா புல்லை நம்மளை கவனிக்கிறதுல போயிடும். இவ்வளோ தூரம் அதில் பிரச்சனை இருக்குது. இப்போ கருத்து சொல்லும்போது இதெல்லாம் நான் சொல்லணும், இந்த மாதிரி அர்த்தத்தை இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குதுன்ட்டு. ஒரு சிலர்லாங்கிறாங்க ஒன்பதாம் தேதி நல்லது அப்படின்ட்டு. நாள் பார்த்து நேரம் பார்த்து கிழமை பார்த்து என்ன பண்ணுறது, ஒம்பதில் க ஒம்பதில் கட் பண்ணி எடுக்கிறது. யார் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியலாம். இந்த ஒம்பது எழுத்துலேயே படம் இருக்கும். எல்லா படமும் லெட்டரும் பார்த்தீங்கன்னா ஒம்பதுலேயே இருக்கும். ஆமாம், கடவுள் வாழ்கிற கோயில் இது. புரியலனா விட்டுருங்கன்றேன் நான். இவ்வளோ தூரம் சொல்லி பேர் கூட உங்களுக்கு புரியலனா, கடவுள் வாழ்கிற கோயிலில் ஒம்பதில் அர்த்தம் எடுக்கிறதுன்னு ஒருத்தர் இருக்கிறார் பிரபலங்களில். சில பேர்லாம் நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து அர்த்தம் எடுத்துக்கிறாங்க. ஆமாம், யோசிச்சு பார்க்குறியா, கணக்கு போட்டு பார்க்குறியா, கணக்கெல்லாம் பு புரியும். அது வீடியோ எதுக்கு போட்டு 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 பார்த்து புரிய வைக்கிறதுக்கு தான். அப்போ அது மாதிரி அர்த்தம் எடுத்துக்கோங்க. இது மாதிரி அர்த்தத்தை திட்டினவங்க இப்பெல்லாம் சம்பவம் இருக்குது. ஐயோ நான் வந்து புள்ள ஒரு கருத்துனா கருத்துனா இதெல்லாம் சொல்லாமல் இருக்குமா என்ன? வாழ்க்கையில் நான் அந்த சம்பவம்லாம் வருது, எக்கோ ஆகுது இல்லை. நான் வந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருந்தாக்கா என்ன பண்ணலாம், இதெல்லாம் பேசலாம் இதெல்லாம் பேசலாம் ஆகிடுவேன். பிரியா இருந்தாலும் என்ன ஆகுது, வர்றதெல்லாம் பேச முடியுது, ஃப்ளோயிங் சரியாயிடுச்சு. கர்ப்பவாசலில் அது பிறப்புறுப்பு வழியாக குழந்தை வந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஃப்ளோப்பியன் டியூப்லாம் பெருசாகும், விரியும், தாங்க முடியாமல் அங்கே ஒரு கோடு விழும், கிழியும். அப்புறமா அந்த புள்ளை வந்துட்ட பிறகு திரும்ப அங்கே வந்து ஒரு தையல் போட்டு அந்த பிறப்புறுப்பாண்ட ஒரு தையல் போட்டு சரி பண்ணுவோம்.
இப்போது இன்ன நடைமுறை காலத்தில். அன்ன காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிறப்பு உறுப்புலையே குழந்தை வெளியே வரும், கிழிஞ்சிட்ருக்கும். ஆனால் அதுவே ஆறிடும். அந்த இடம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவானது. எப்பேற்பட்ட புண்ணு ஆறக்கூடிய இடம் அந்த இடம். ரெண்டாவது, கர்ப்பவாசல்லேருந்து வெளியே வரும்போது புள்ள வரும்போது அதுக்கான மருந்தெல்லாம் கடவுள் செஞ்சு வச்சுக்கிறான். அது எங்கடா செஞ்சு வச்சுக்கிறானான்னாக்கா, கர்ப்ப ஆணும் பெண்ணும் புணரும்போது அந்த ஆணை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கும்போது அவன் வேர்வையில் இருக்குது அந்த மருந்து. இதெல்லாம் சித்தர்கள் கண்டு வச்சு சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாங்க. ஞான வெட்டியான அந்த மாதிரி புக்கெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அது புரிய வரும். அப்போ மருந்தெல்லாம் கடவுள் ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கிறாரு. அப்போ புனராணம் ஆகிடும். ஆனால் ஷேப்லெஸ் ஆகிடும், ஷேப்லெஸ் ஆகிடும். அதோட ஒரிஜினல் ஷேப் போயிடும். ஒரு ஆர்கான் வந்து அந்த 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 உறுப்பு வந்து இன்னொரு மாதிரி ஆகிடும், இன்னொரு இன்னொரு ஒரு வடிவம் பெற்றும். புள்ள நார்மல் டெலிவரின்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம். அக்செப்ட் பண்ணாங்காட்டியும் அன்றைக்கி வந்து வாய்ப்பு இல்லை, சிசேரியன்லாம் வாய்ப்பு அன்றைக்கி இல்லை. இப்போ சிசேரியன் ஒன்று வந்துச்சு, ஈஸியாச்சு. ஸ்டிக்கர்லாம் போட்டு ஒட்டிடுறாங்க, வலி இல்லாமல் ஆகிடும். எப்போ பிறப்பு வரும் வரணும் இல்லை, அந்த அந்த போன் வந்து அவ்வளோ பெருசாக திறக்கணும், அந்த புள்ள வரணும். வர்றது வரும்போது எதனா பிரச்சனைங்க வரலாம். வர்ற வழியில் உள்ளேருந்து வெளியே வரும்போது பிரச்சனைங்க என்ன வரலாம். ஆயுதங்கள்லாம் போட்டு எடுக்கிறதெல்லாம் உண்டு. தலையை போட்டு நசுக்கி எடுக்கிறது. சில குழந்தைங்கள்லாம் கையில் இழுக்கும் போதே அப்போயே கூட சில குழந்தைங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் அது நிறைய நடக்காது, ரேர். அந்த மருத்துவத்தை வந்து கூச்சம் உள்ளவங்க இல்லை புதுசாக இருக்கிறவங்க நான் இருந்தால் கஷ்டம். என்ன தான் நிறைய ட்ரைனிங் எடுத்திருந்தாலும் அன்றைக்கி மனநிலை அவங்களுக்கு சரியில்லைனாவோ இல்லை அந்த குழந்தை வர்றதே பிரச்சனையாக இருந்தாலும் கூட எதனா பிரச்சனை இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி தான் அந்த புள்ள வந்து வெளியே ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆப்ரேஷனில் இந்த கதையே கிடையாது. ஊசி போட்டு மயக்கமாக்கிட்டு எப்படி ஓடணுமோ அப்படி அறுத்து மெதுவாக என்ன பண்ணலாம், அங்கே எடுத்து தையலை போட்டு மேலே ஒரு ஸ்டிக் போட்டு ஒட்டி என்ன பண்ணிடலாம். இப்போ நான் ஒன்று அந்த பக்கம் மருத்துவத்துக்கு பேசணும்னு வச்சு போகிறீங்க. நிறைய பேருக்கு வந்து உட்காந்துனே பேசணும், மென்னேறணுன்று பேசணும்லாம் நார்மல் டெலிவரி தான் நல்லது நீராரே என்ன நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தகவல் தான் நான் தரேன், சூஸ் பண்ணுறது உங்களுது. இப்படி நார்மல் டெலிவரி ஆனால் பிறப்புறுப்பில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு எஜுகேட் ஆனிக்கலாம் ஆகிக்கலாம், இல்லைன்னா என்னடா இருந்தாலும் இப்படிலாம் சொல்கிறானே. இதெல்லாம் நீங்கள் வந்து புள்ள பெற்றவங்களை போய் கேட்டே தெரிஞ்சுங்க. நீ எங்கடா புள்ள பெற்ற, நான் தான் பெற்றுணுமா? நான் எனக்கு பல ஜென்மம் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு புள்ளைய பெற்றுட்டு தான் வந்துக்கிறேன் நான். புரியுதா என்ன சொல்கிறது? அதெல்லாம் ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த வலி அந்த அந்த வேதனையெல்லாம் ஞாபகம் வருது. நான் அம்மாவெல்லாம் வந்துட்டு தான் வந்துக்கிறேன். இப்படி ஒன்று நடக்கும். ஆப்ரேஷனில் இந்த எந்த பிரச்சனையுமே இல்லை. நேற்று என்ன பண்ணிடலாம், புள்ளையா எந்த கஷ்டமோ பிரச்சனையும் இல்லாமல் எடுத்துடலாம். வெளியே எப்படி எடுத்து தையல் போட்டுக்கலாம். மருத்துவம் வசதியாயிடுச்சு நமக்கு. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் தான். சிசேரியனில் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன தான் சக்ஸஸ்ஃபுல். நார்மல் டெலிவரியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் கிடையாது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நூறு சதவீதம் குழந்தை சரியாக பிறந்துவிடும் என்ற உத்தரவாதம் எதில் இல்லை, நார்மல் டெலிவரியில் இல்லை. அதை புரிஞ்சுக்கணும். ஆனால் ஆப்ரேஷனில் நூறு சதவீதம் உத்தரவாதம். இன்கேஸ் அந்த குழந்தை வளரல டைமில் இருந்தால் கூட வெளியே இன்குபேட்டர் வச்சு காப்பாற்றியெல்லாம் எடுக்க முடியும். குறப்பிரசவம்லாம் சொல்லுவாங்க, எட்டு மாதத்தில் பிறக்கிறதெல்லாம் நடக்கும் நார்மல் டெலிவரியில். புரியுதா? இப்போ நார்மல் டெலிவரி தப்பானா இல்லை, நேச்சுரல் எப்போவுமே சரி தான். எப்போவுமே அது வர்றது, அது கேனல் வழியாக வர்றது நல்லது தான், ஒரு வழியே இல்லாமல். ஆப்ரேஷன் பண்ணிட்ட பிறகு என்ன ஆகும்னா, அந்த கட் பண்ணாங்க, உள்ள ரத்தம்லாம் ஒட்டியிருக்கும், வயிறெல்லாம் சரியாக சிங்க் ஆகாது, நடக்கும்போது போகும்போது சில நேரத்தில் வலி வரலாம், வெயிட் தூக்க முடியாது. இன்றைக்கி யாரும் வெயிட் தூக்கின்னு வேலை செய்கிற மாதிரி இல்லை. படி கட்டி லிஃப்ட் வச்சுக்கிறோம். படி கட்டி என்ன பண்ணி வச்சுக்கிறோம்? படியில் ஏறுறவங்களாம் இல்லை, எல்லாத்துக்கும் மிஷின் வச்சுக்கிறோம். தூக்கி தூக்கி துணி அடிக்கிறதும் கிடையாது. மிஷினில் போட்டால் கம்முன்னு உட்காந்து ஒன்றும் ஒரு விரல் மட்டும்தான் போதும். ஆமாம், வேலை முடிஞ்சிச்சு. யாருன்னா துணி தூக்கி வச்சுருக்கிறாங்களா என்ன? வேண்டாம் விருப்பா. சில பேர் தே பழக்க தோசை அடிச்சுன்னு இருப்பாங்க, அவங்கள பற்றி நம்ம பேச முடியாது. சில பேர் பழக்கமாக அடிச்சு அடிச்சு பழகிட்டு இருப்பாங்க, அதனால என்ன முடியாது அவங்களால. சில பேர் மிஷின் உள்ள உள்ள விட்டு விட்டு தேய்ப்பாங்களாமா. புதுசு புதுசாக தகவல் தெரிஞ்சுது எனக்கு. ஆமாம், அந்த மாதிரி பயங்கர பிரில்லியண்ட்டுங்களாம் இருப்பாங்க, அது நான் பேசலை. இப்போ நார்மல் டெலிவரியா அல்லது சிசேரியனான்னு யார் முடிவு எடுக்கணும்? என்னை மட்டும் கேட்கக்கூடாது. என்னான்ட்டு இவ்வளோ சொல்லிட்டியே, அப்போ நான் என்ன பண்ணு, நான் வந்து சிசேரியன் போட்டா அதான் வந்து இதெல்லாம் டேமேஜ் ஆகிடுன்றியே. அது சொல்ல நான் டேமேஜ் ஆகிடுன்றதுக்காகலாம் சொல்ல, அது நேச்சுரலாக என்ன ஆகிடும், க்யூரபிள், நல்லா ஆகிடும். ஆனால் அதுக்கப்புறமா என்னன்னா வலி கிடையாது. நார்மல் டெலிவரி வந்து அப்போ தான் வலி. வானாளுக்கும் என்ன கிடையாது, வலி கிடையாது. ஃப்ரீயாக இருக்கலாம், ஓடலாம், ஓடிடலாம், அந்த பழைய மாதிரியாவே இருக்கலாம். எங்கே நார்மல் டெலிவரியில். சிசேரியனில் அப்போதைக்கு வலி கிடையாது. சிசேரியனில் என்ன கிடையாது, அப்போதைக்கு வலி கிடையாது. பிறப்புறுப்பும் ஒன்றும் ஆகாது, ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் காலத்துக்குமே நீங்கள் என்ன பண்ண முடியாதுன்னா நார்மல் கிடையாது. ஏன்? உங்களால் குனிஞ்சு நிமிந்து எக்ஸசைஸ் பண்ணுறதோ, அப்டமன் எக்ஸசைஸ் பண்ணுறதோ, ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறதோ சாத்தியமே இல்லை. அதெல்லாம் நான் ஏன் சார் செய்ய போகிறேன், என்ன சொல்கிறது, சோறு ஆக்கிறதுக்கு கூட வேலைக்கார இருக்கிறாங்கன்னா நான் என்ன பண்ணுறது? சாப்பிட்றதுக்கும் வேலைக்காரர் வச்சுக்கணுங்கிறாங்க. சில பேர் சாப்பிடு சாப்பாடு செய்கிறதுக்கு மட்டும் வேலைக்காரர் இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட. புரியுதா? எப்படின்னு கேட்டால் டேஸ்ட் மட்டும் பண்ணி விட்ருவாங்க. அதெல்லாம் வேலைக்காரங்க தான் சாப்பிட்ணும். அந்தளவுக்கு வசதியாக வசதியாக ஒன்றா ஆகும்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்றது யார் தான் செய்வாங்க? ஆமாம், சில பேர்லாம் நான் பார்த்துக்கிறேன் அது மாதிரிலாம் வசதி வந்து நான் நினைப்பேன் வசதி ஆபத்து பொழுதுன்ட்டு. ஏன் சாப்பிட்றதுக்கு யார் தான்? வேலைக்காரங்க தான். புரியுதா? இப்போ நீங்கள் என்ன என்னத்தை சூஸ் பண்ணிக்கலாம்? நார்மலாக சிசேரியனா உங்கள் இஷ்டம். விஷயம் புரியாமல் இருக்கிறதுனால நீங்கள் சூஸ் பண்ண முடியும். இப்போ விஷயம் புரிஞ்சனால குழப்பத்தை ஏற்படுத்திட்டேன் கூட இருக்கலாம். அது மாதிரி புள்ள பொந்து இருக்குமே, அது மாதிரி போயிருக்குமே, பிறப்புறுப்பு டேமேஜ் ஆகிட்டானே, கெஞ்சினான்ட்டானே, குழப்பமாக குழப்பமாகவும் ஆயிடலாம். என் பேச்சை கேட்டு என்ன ஆயிடலாம், டென்ஷன் ஆகி கோவம் கூட படலாம். நீங்கள் டாக்டருக்கு என்ன பண்ணுற, நீ மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுற, மருத்துவரில் என்ன பண்ணுற, ஆதரிக்கிற, இந்த பக்கம் இயற்கையை எதிர்க்கிறேன்னா அதுவும் இயற்கை தான். டாக்டர் வே ஆகாயத்தில் குச்சாரு கத்தி நம்ம மேலோகத்துல வந்துச்சே, வேற்றுக்கிற வாசி எந்த வந்தா இருக்கிறான், அவனை யார் தான்? நமக்காக தானே. டாக்டர் யாருக்காக இருக்கிறாரு? முள்ள மாதிரி முடிச்ச வைக்கங்கிறான். நல்லவன் யார் இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ எதுக்கு தான் கட் பண்ணி எடுக்கிறாங்க? நோகாமல் எடுக்கிறது தான். சில பர்ஃபெக்டபுள் டாக்டர்லாம் இருப்பாங்க. பர்ஃபெக்டபுள்னால் ஒரு ஒரு பிசுறு இருக்காது, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண மாதிரியே ஃபீல் கூட இருக்காது, அந்த தழும்பு கூட இருக்காது. அந்த மாதிரியான பர்ஃபெக்டாக செய்கிற டாக்டர் இருக்கிறாங்க. அது ப்ரொஃபஷ்னல். இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாதே, இவர் தான் நல்லா பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி டாக்டர் யாருன்னா நான் சந்தித்தா என்ன பண்ணலாம் சொல்கிறேன். எனக்கு ஜெயலலிதா காலேஜில் ரெண்டு மூணு பேர் தெரியும், இந்த இந்த ஃபீல்டில் இருக்கிற டாக்டரும் எனக்கு தெரியும். போனால் நான் தகவல் சொல்லலாம், இந்த மாதிரி இருக்குதுன்ட்டு. நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்கிற டாக்டரை கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இல்லை நார்மல் டெலிவரிக்கு கூட பார்த்துக்கலாம். ஆனால் ஆபத்து அதிகம், உஷாராக இருங்க. ஏன் மருத்துவம் பார்க்கறதுக்கெல்லாம் அந்த மக புள்ள பொந்துட்டு பேர்கிட்ட எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் அந்த ரணத்தை ஆற்றுறதுக்கெல்லாம் அன்றைக்கி மனிதன் வேறு. அப்படியே வெறுகு வெட்ட போனான்னு, ஏன் வெறுகு வெட்ட போனான்னா மீன் பிடிக்க போனவன் ஏன் புள்ள பேத்துன்னு வரல? விறகு வெட்டு போனால் கூட கத்தி எடுத்துன்னு போய்க்கிறா. தேட்டருக்கு அப்போ அங்கே ஒரு தேவைப்படுது கத்தி, அருவா தேவைப்படுது. மறைமுகமாக அதை சொல்லிக்கிறாங்க. அந்த கதையிலேருந்து உஷாராக பிடிச்சிக்கணும். அப்போ அருவாவும் அங்கே தேவைப்படுது. தொப்புள் கொடியாக இருக்கிறதுக்கு அருவா தேவைப்படுது. அதெல்லாம் மறைமுகமாக சொல்லி வச்சுக்கிறாங்க. நீங்கள் பார்த்து உங்கள் இஷ்டம். நார்மல் டெலிவரி டா ஹாஸ்பிட்டலே கூட நீங்கள் கேட்கலாம் நார்மல் டெலிவரிக்கெல்லாம். இப்போ வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் போனாவே போனாவே என்ன தான் பண்ணுறாங்களா, ஆப்ரேஷன் தான் பண்ணுறாங்க, சி செக்ஷன் தான் பண்ணுறாங்க, நார்மல் டெலிவரியே ஆகிறது இல்லை. இன்றைக்கி மனிதன் நார்மல் டெலிவரி ஆகிற அளவுக்கு சரியா இல்லை. கொஞ்சம் கேப் விட்டுக்கிறேன் நான், அது நீங்கள் என்ன ஃபில்லப் பண்ணீங்க. நார்மல் டெலிவரி ஆகிற அளவுக்கு மனிதன் சரியாலாம் இல்லை. அன்னைய மனிதன் வேறு, இன்றைய மனிதன் வேறு. அன்றைக்கி ஆட்டிடியூட்லாம் வேறு. அந்த பொம்பளை கொஞ்சம் நிமிருவாங்க, நடப்பாங்க, வீட்டு வேலைலாம் செஞ்சு ஆகணும், பாத்திரம் பண்டெல்லாம் கழுவணும், தண்ணி குளத்துல போய் எடுத்துன்னு வருவாங்க, இடுப்பில் தூக்கின்னு வரணும். இப்போ டேப் தந்தால் தண்ணி வருது. இப்போ மாநகராட்சி அந்த கிராம பஞ்சாயத்துங்களை கூட என்ன தான் வச்சுக்கிறாங்க, டேப் தான் வச்சுக்கிறாங்க. ஊர் தண்ணி வரலைனாக்கா இப்போ தொட்டியில் போய் கக்கா க கலந்து விட்டுலாம் வெறித்தனம் பண்ண நான்சென்ஸுங்கெல்லாம் இருக்கிறாங்க, படுத்துதாங்கிறோம் வேங்க வயல்லாம். அந்த அளவுக்கு நம்ம என்ன ஆகிட்டுக்கிறோம், மாறிட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் இஷ்டம், நீங்கள் எதை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் கருத்தரித்து புள்ள பொறுக்கிறதுக்கு ஒரு வரம். நாங்கள் இருக்கிறோம்னு நிறைய பேர் சொல்லுங்கிறாங்க. பார்த்து நடந்துங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.